தமிழ்நாட்டில் மத்திய அரசின் பள்ளிகளான கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலேயே மும்மொழிக் கொள்கை இல்லை என்றும், எந்த முகத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறீர்கள் என்றும் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப.சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே பல்வேறு நிகழ்ச்சிகளில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப.சிதம்பரம் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்மொழி கல்வி திட்டத்தை அமல்படுத்தாததால் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய கல்வி நிதியை தரமாட்டோம் என்று கூறுவதெல்லாம் அரசியல் நோக்கத்திற்காகத்தான் என்று தெரிவித்தார். வட மாநிலங்களில் தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பதாகவும், அங்கெல்லாம் ஒரு மொழியை தவிர எதுவுமே தெரியாது என்றும், சொல்லப்போனால் ஆங்கிலம் ஆசிரியர்களுக்கே அங்கு கிடையாது என்றும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் உள்ள ஐம்பத்தி இரண்டு மத்திய அரசின் பள்ளிகளான கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலேயே மும்மொழிக் கொள்கை இல்லை என்றும் ப.சிதம்பரம் விமர்சித்துள்ளார்.
வடநாட்டில் ஒரு மொழி கொள்கை தான். நான் பல வட மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன், பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறேன், மக்களை பார்க்கிறேன். அவங்களுக்கு ஒரு மொழி தான் தெரியும். பேச்சு மொழி ஹிந்தி, அரசு மொழி ஹிந்தி, பயிற்சி மொழி ஹிந்தி, பாடமொழி ஹிந்தி. ஆங்கில ஆசிரியர்களே அரசு பள்ளிக்கூடங்களில் நியமிக்கிறது கிடையாது. ஆங்கிலமே சொல்லிக் கொடுக்கல. ரெண்டாவது மொழி ஆங்கிலம்னு புதிய கல்விக் கொள்கை சொல்கிறது. அதற்கு ஆங்கில ஆசிரியர்களே அவங்க நியமிக்கல. தமிழ் ஆசிரியர்கள், தெலுங்கு ஆசிரியர்கள் பேச்சுக்கே இடம் கிடையாது. அவங்க மும்மொழி கொள்கையை அமுல் பண்றாங்களா? என்னை பொறுத்தவரையில், நான் பார்த்த வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் மும்மொழி கொள்கை செயல்படலை. தமிழ்நாட்டை மட்டும் குற்றம் சாட்டி நீங்க மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தல, ஆகவே பணம் கொடுக்க மாட்டேன்றது கண்டிக்கத்தக்கது.